பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை அப்படிங்கிறார். அப்போ பரலோகத்தில் இருக்கிற பிதா என்று எந்த ஒரு மனிதன் அழைக்கிறானோ அந்த மனிதன் தான் பிதாவினுடைய சித்தத்தை செய்வான். நீ சொல்ல போனா மனிதனுடைய ஆவி மனிதனுக்குரியவைகளை சிந்திக்குது, மிருகத்தினுடைய ஆவி மிருகத்துக்குரியவைகளை சிந்திக்குது. தேவனுடைய ஆவி இருந்தா தாங்க தேவனுக்குரியவைகளை சிந்திக்க முடியும். அப்ப இயேசுவுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தாரு, அவர்தான் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தை செய்தார். அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவுக்கு சகோதரராய் மாறணுமா இருந்தா இயேசுவினுடைய ஆவியை பெற்றாதான் இயேசுவினுடைய வார்த்தையின்படி வாழ முடியும்.